நம்ம ஒரு டேஸ்டியான குடல் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடலில் வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா சுத்தமாக அலசணுங்க. ஒரு நாலஞ்சு தடவை சுத்தமாக அலசி எடுத்துடணும். பளிச்சுன்னு இருக்கணும். அலசி எடுக்கும்போதே தெரியும் நமக்கு சுத்தமாயிடுச்சான்ட்டு. அதை ஒரு குக்கரில் சேர்த்து வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அலசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து வதக்குவோம். ஏன்னா வரமிளகாய் கம்மியாக சேர்த்துருக்கேன். மசாலா பொடிகள் சேர்க்க போகிறோம், அதில் காரம் இருக்குது. அதனால் ரெண்டு மிளகாய் போதும். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா வதக்கிக்குவோம். இது கூட நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்குவோம். வதக்கிக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. இதுக்கு ஒரு மசால் பொடி ஒன்று சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலையே அரைச்ச மசால் பொடி, அதில் வந்து எல்லாமே கலந்துருக்குங்க. அதை எப்படி அரைக்கிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த ரெண்டு ஸ்பூன் அந்த மசால் பொடி சேர்த்து பெரட்டிக்கலாம். நல்லா பெரட்டி எடுத்து இதுக்கு வந்து தேங்காய் ஒரு மூடியை விட கொஞ்சம் கம்மியான அளவு இருந்தால் போதும், அதை சேர்க்க போகிறோம். இப்போ வந்து அலசி வச்ச குடல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து உப்பும் சேர்த்து குக்கரில் நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட தேங்காயை சேர்த்து நம்ம வத பெரட்ட போகிறோம். பெரட்டி எடுத்து அதை ஆற வைக்கிறோம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. இது நல்லா ஆற ஆறி வரட்டும். அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு மூணு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன். இதுதாங்க, இதுதான் குழம்புக்கு. நம்ம மசாலா அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால அதுவே எல்லாமே இருக்குது. அதில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் இல்லைங்க, எல்லா எண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எதை வேணாலும் சேர்த்து வதக்கலாம். தாளிக்கிறதுக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இது கூடயே கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்குவோம். இது கூடயே எண்ணெயிலேயே வதங்கணும். அது இஞ்சி பூண்டு விழுது தான் வந்து இதுக்கு நல்லா முக்கியமான வாசத்தை கொடுக்கறது. நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட். அசைவம்னா அப்படின்னாவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது தாங்க முக்கியமாக சேர்க்கணும். அதுதான் வந்து எல்லா வாசத்தையும் இப்போ நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற சில பச்சை வாசனைகளை அதுதான் வந்து அடக்கும், நீக்கி கொடுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப முக்கியம். இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்க்கலாம். சில பேருக்கு தக்காளி சேர்க்கிறது பிடிக்காது, இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. உப்பு சேர்க்கும் போது நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துப்போம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குவாங்க. உப்பு சேர்த்துருக்கோம், அதால் தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாக்கள் சேர்க்குறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே குடலில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இது கொஞ்சம் சேர்த்துட்டு மல்லித்தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்குவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். வதக்கலாம். நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் மட்டன் மசாலாவே சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு இப்போ மட்டன் மசாலா சேர்த்து அதையும் நல்லா பெரட்டி விடலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம குடல் ஆட் பண்ண போகிறோம், சேர்க்க போகிறோம். இப்போ இந்த குடலை சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. சேர்த்து பெரட்டி விட்டு கொதி வரட்டுங்க. இது எப்படி வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்து இது நல்லா வெந்திருக்கும் போது நம்ம ரொம்ப நேரம் வேக விடணுங்கிற தேவையில்லைங்க. மசாலாக்கள் எல்லாம் வெந்துச்சுன்னா போதும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு காட்டுறேன். பாருங்கள் எப்படி நைஸாக வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நல்லா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விடுவாங்க. இந்த மசாலாக்கள் ஏற்கனவே வதக்கியாச்சு, அதனால் ரொம்ப பச்சை வாசம் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டோம்னா அது நல்லா கெட்டியாக கிரேவி பதத்துக்கு வந்துடும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கம கமன்னு நல்லா வாசனையோட அருமையாக இருக்குங்க. வீடு முழுக்க கம கமன்னு ஒரே வாசனை. மல்லித்தூள் சேர்த்து மல்லித்தழை இது கூட நம்ம மல்லித்தழை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்டியானது, நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. சாப் சாதத்துக்கு சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கூடயும் தோசை இது கூட தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான.